வந்துட்டு இல்லை இல்லை அவன் சிஎம் ஆகட்டும், நம்ம கூட டிராவல் பண்ணணும்னு சொல்றேன். நான் சொல்றது பெஸ்ட்டா, நீ சொல்றது பெஸ்ட்டா? இப்போ இப்போ இந்த எலெக்ஷன்ல கூட அவர் admk வந்து அவருக்கு வந்து என்னன்னா கூட டிராவல் பண்ற ஐடியா இல்லை. ஒரு நல்ல மெகா கூட்டணி அமைச்சு நின்றோம்னா டிசைட் அத்தாரிட்டி என்னன்றது பார்த்துடலாம்.
அது அண்ணாமலையோட ஆழ் மனசுல இருக்கு, கிளீனா தெரியுது அது.
ஏன்னா அவருடைய எண்ணமே என்னன்னா அதிமுக விசஸ் திமுக, தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸ் இப்படிதான் போயிட்டு இருக்கு. அதை உடைச்சி திமுக விஸ் bjp அப்படின்னு மாத்தணுன்றதுதான் அவருடைய எண்ணம். அந்த இடத்த கொண்டு வர்றதுக்கு எம்பி தேர்தலில் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதுக்கான ரிசல்ட்டும் நிறைய கிடைச்சிச்சு அவருக்கு.
ம்.
நிறைய இடத்துல இரண்டாவது இடம் வந்தாங்க. admk பாரம்பரியமான ஒரு ஐம்பது வருஷ கட்சி பின்னோக்கி போச்சு. மூணாவது இடம்லாம் நிறைய இடத்துல போயிருந்தாங்க. நிறைய ரெண்டு மூணு இதுல இதெல்லாம் டெபாசிட்.
இல்ல, தமிழகத்துல கட்சியை வளர்த்ததுல பெரும் பங்கு இதற்கு முன்னாடி இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருந்திருக்கு, எல் முருகன் அவர்களுக்கு இருந்திருக்கு. ஆனா அண்ணாமலை வந்து பிராண்டிங் ஆயிட்டாரு.
ஆமா, அதாவது தமிழிசை எல் முருகன்.
பாஜகவின் பிராண்டுனால அண்ணாமலை தாங்க.
ஆமா, அந்த